உதாரணத்துக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு நான்கு மணி நேரம் நீங்க பஸ்ஸுல போகணும்னு வைத்துக் கொள்ளுங்க. எங்க போகணும்? பஸ்ஸுல போகணும்னு வைத்துக் கொள்ளுங்க. ரொம்ப நேரம்க்கு அப்புறம் உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு சீட்டு கிடைக்குது. ரொம்ப நேரம்க்கு அப்புறம் அந்த சீட்ல நீங்க உட்கார்ந்த உடனேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு சிஸ்டர் வராங்க. வந்துட்டு, ஏம்பா இது பெண்கள் சீட்டு, இந்த இடத்துல நீ உட்கார்ந்துருக்கிற, எந்திரி அப்படின்னு சொன்ன உடனே நமக்குள்ள ஒரு போராட்டம் வரும் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த இடத்துல நம்முடைய மாம்சத்திற்காக நம்ம வைராகியமாய் போராடுவோம். சிஸ்டர், நான் நவுந்து உட்கார்றேன், என் பக்கத்துல வேணா உட்காருங்க. ஹல்லேலூயா. உடனே அந்த அம்மா கண்டக்டரை கூப்பிடுவாங்க. ஐயா இங்க பாருங்க, இவர் பெண்கள் சீட்ல உட்கார்ந்து இருக்கிறார். கண்டக்டர் சொல்லுவார், ஏம்மா உன்னோட ஒரே ரோதனையா போயிட்டு அப்படியே உட்காரம்மா. எதற்காக இந்த போராட்டம்? இந்த மாம்சம், இந்த கால வழி இல்லாம பாதுகாத்துக் கொள்ளணும்னு ஒரு போராட்டம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் போராடுற போராட்டம் அப்படிப்பட்ட போராட்டமா தான் இருக்கு. நம்முடைய குடும்பத்துல கணவன்மார்கள் சாப்பாட்டுல ஒரு கல்லு உப்பு அதிகமாயிட்டுன்னா அவங்க போராடுவாங்க பாருங்க. போராட்டு தட்டுகள்லாம் ரெக்க வரும். ராமன் சொல்லுங்க பாப்போம். ஆமா, ராத்திரி முழுக்க, ஆமேன், பகல் முழுக்க நான் வேர்வை சிந்தி உழைக்கிறேன், எனக்கு நல்ல சாப்பாடு கூட என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, போராட்டம், நல்ல சாப்பாடு கூட தர மாட்டேங்கிறீங்க. இது மாம்சத்திற்கான ஒரு போராட்டம். என்னுடைய ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மாம்சத்திற்காக போராடுகிற போராட்டம் அது வீண் பிரயோஜனமாய் இருக்கிறது, அது வீண் அற்ப பிரயாசமாய் இருக்கிறது. அப்போ ஒரு தேவ பிள்ளை, ஒரு கர்த்தருடைய பிள்ளை நம்முடைய மாம்சத்திற்காக போராடுகிறதை விட்டுவிட்டு நல்ல போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.